ம்
வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு அவங்க ஒரு வீடியோ போட்டுருக்காங்கப்பா, அதை போய் பார்த்துட்டு வாங்க.
ரைட்டு. ஓ இப்போ ஒரு வீடியோ வந்து முக்கியமான வீடியோ வந்து ரிலே பண்ணோம், சரியா? இப்போ அந்த வீடியோவில் சாமியாராக இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க, சரியா?
ம்
ஏன் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா?
ம்
தெரியாது. ஏன்னு கேட்டுட்டேன்னா, அந்த சாமியார்கள் எல்லாருமே கோயிலுக்குள்ளே நுழைய போயிட்டாங்களாம். அதனால் எல்லாத்தையும் புடனியில் பிடிச்சி வெளியில் தள்ளி இவங்க எல்லாம் குற்றம் செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. பார்ப்பாங்க பார்ப்பாங்கன்னா யார்? அந்த கோயிலில் மணி அடிக்கிறாங்கல்ல அவங்க அவங்க எல்லாருமே இவங்களை பிடிச்சி கோயிலில் போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க.
ம்
ஏன் தெரியுமா உனக்கு?
ம்
ஏன் தெரியுமா? தெரியும். ஏன்னா அவங்கெல்லாம் நம்மளை மாதிரி பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சேர்ந்தவங்க, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்புன்னு சொல்கிறோம்ல, அவங்கள இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாமா, பண்ண பண்ணக்கூடாதான், கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாதாம்மா. அப்படி கோயிலுக்குள்ள நுழைஞ்சா அது தீட்டு பட்டுருமா, சாமிக்கு தீட்டு பட்டுருமா. இதை நீ ஏற்றுக்கிறியா?
ம் ம்
சத்தமாக சொல்லு. ஏற்றுக்கல இல்லை. ஏன் தெரியுமா? கடவுளுக்கு முன்னாடி அத்தனை பேரும் சமம்னு தானே இவங்க எல்லாம் சொல்கிறாங்க.
ம்
அவங்களும் சாமியை கும்பிட்றவங்க தானே.
ஆ
பாப்பான்னு கோயிலுக்கு முன்னாடி நின்று சாமியை கும்பிட்றவன் தானே. அப்போது அவன் போனா என்ன, இவன் போனா என்னன்னு அமைதியை விடணும்ல.
ம்
ஏன் விட மாட்டேங்கிறான்னு கேட்டால், நீ கீழ் ஜாதியை சேர்ந்தவன், அதனால் உன்னைய உள்ள நுழைய விட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இதை வந்து நம்ம எதிர்க்கணுமா வேண்டாமா?
இருக்கு.
எதிர்க்கணும். ஏன்னு கேட்டுட்டேன்னா, இங்கே சமத்துவ இங்கே அமைதி நிலவக்கூடிய இடத்துல நீ மேல் ஜாதிக்காரன், நான் கீழ் ஜாதிக்காரன், அதனால் நீ தொட்டா தீட்டு, நீ கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு ஒருத்தர் சொல்கிறான்னா, இதை விட கடைஞ்செடுத்த ஒரு கேடுகட்ட அயோக்கியத்தனம் வேற ஏதாவது இருக்கா?
ம்
நம்மளுடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? பாகுபாடு பார்ப்பதை தடை செய்யணும், குற்றம்னு தானே சொல்லுது.
ம்
இப்போ தீண்டாமை ஒரு பெரிய குற்றம்னு தானே சொல்லுது.
ம்
அது மனித தன்மையற்ற செயல்னு சொல்லுதுல்ல, அது ஒரு பாவகரமான செயல்னு சொல்லுதுல்ல.
ம் ம்
அப்போது இவனுங்க எல்லாருமே நின்றுக்கிட்டு இந்துக்களையே எல்லாரும் ஒன்று கூடுங்கன்னு சொல்லுவான். அப்போ எல்லாருமே ஒன்று கூட வந்தோம்னா நீ தள்ளி நில்லு, நீ கீழ் ஜாதிக்காரன்னு சொன்னால், அப்போ இவன் சொல்லக்கூடிய பேச்சில் ஏதாவது அர்த்தம் இருக்கா?
ம்ஹும்.
அவன் என்ன பண்ணுறான்? நம்மளை கேட்டால் நம்மளை ஏமாத்துறான், நம்மளை வந்து உழைக்க சொல்கிறான். போய் நல்லா வேலை செஞ்சுட்டு வா, அந்த கூலியை கொண்டுட்டு வந்து என்கிட்ட கொடு, நான் வேலைக்கு போகாமல் நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்றேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ அதை எதை மூலமாக செய்கிறான்னா, சாமி, இந்த சாமி வந்துக்கிட்டு எங்க நாங்கள் சொல்கிற பேச்சை தான் கேட்கும், அதனால் நீ போய் வேலைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னால் இதை ஏற்றுக்க முடியுமா நம்மளால்?
முடியாது.
அப்போது இவன் பண்ணுற அயோக்கியத்தனத்தை நம்ம என்ன பண்ணணும்? தோல் உரித்து காட்டணும். இவன் எவ்வளோ பெரிய அயோக்கிய பையன் அப்படின்னு சொல்லி நம்ம தோல் உரித்து காட்ட வேண்டியது இருக்குது. சரியா? இப்போது இந்த இடத்துல தான் நாம் யாரை நினச்சி பார்க்க வேண்டியது இருக்குது? தந்தை பெரியாரை நம்ம நினச்சி பார்க்க வேண்டியது இருக்குது. சரியா? தந்தை பெரியார் வந்துட்டு அடிப்படையில் அவருடைய கொள்கை என்னன்னு தெரியுமா உனக்கு?
ம்.
என்ன சொல்லியிருக்கார் தந்தை பெரியார்? அடிப்படையில் அவரோட கொள்கை என்ன? கடவுள் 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 இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. அதாவது கடவுள் இல்லைன்னு ஃபர்ஸ்ட் சொல்றாரு. அதன் பிறகு கடவுள் என்பவர் இல்லவே இல்லைன்னு அறுதியிட்டு உறுதியோட சொல்றாரு, கடவுள் இல்லவே இல்லை. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன சொல்றாரு? கடவுளை கற்பித்தவன் முட்டாள். நல்லா தெரிஞ்சுக்கோ, கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னு சொல்றாரு. முட்டாள் பையன் தான் சொல்றாரு. அதுக்கப்புறம் கடவுளை பரப்புறான் தெரியுமா? இந்த கடவுளை பரப்புறான் தெரியுமா?
ம்.
அந்த சாமி நல்லவர் வல்லவர்னு சொல்றாங்க. அவன் ஒன்னா நம்பர் அயோக்கிய பையன்னு சொல்றாரு. கடவுளை பரப்புகிறவன் அயோக்கியன். இந்த சாமியை கும்பிடுறாங்க தெரியுமா, கடவுளை வணங்குறாங்க தெரியுமா, அவங்கள என்ன சொல்றாங்க?
ம்.
காட்டு மிராண்டி பசங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ காட்டு மிராண்டின்னு சொன்னோன்னே நம்ம ஆளுகளுக்கெல்லாம் பள்ளீர்னு கோவம் வருது. எப்படி நான் வந்து சாமி கும்பிட்றேன், சாமி கும்பிட்றவங்களை போய் நீ காட்டு மிராண்டி அப்படின்னு நீங்கள் சொல்றீங்கன்னு கேட்டா, ஏண்டா நீ தான் சாமி கும்பிட்ற, பார்ப்பானும் தான் தன்னை இந்துன்னு சொல்கிறான், உன்னையையும் இந்துன்னு சொல்கிறான். ஆனால் ஒரு இந்து இன்னொரு இந்துவை கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டேங்கிறான். தொட்டா தீட்டுங்கிறான், கைப்பட்டா பாவங்கிறான், பொது குளத்துல தண்ணீர் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறான், கீழ் ஜாதிக்காரன்னு சொல்கிறான். அப்போ இதெல்லாம் நீ தட்டி கேட்க மாட்டியா? நீ ஒரு இந்து தானே? கேட்டால் சட்டம் அப்படி சொல்லுதுன்னு சொல்கிறான். அப்போது அந்த சட்டத்தை நம்ம என்ன பண்ணணும்? பிரேக் பண்ணணும், உடைக்கணும். அப்படி உடைச்சது தான் தந்தை பெரியார் என்ன பண்ணாரு? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக அர்ச்சகர்களாக மாற வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
இனி இந்த இடத்துல உனக்கு ஒரு குழப்பம் உண்டாக்கும். அதாவது பெரியார் சாமியே இல்லைன்னு சொன்னார், ஏன்னா ஆனால் எதுக்கு கோயிலுக்குள்ள அத்தனை பேருமே சமத்துவமாக எல்லா ஜாதிக்காரங்களும் உள்ளே போய் பூசாரி வேலை பார்க்கணும் அப்படின்னு எதுக்கு சொன்னாருன்னு உனக்கு தோணும்.
ம்.
உனக்கு புரியுதா?
ம்.
சாமியே இல்லைன்னுங்கிறவர் கோயிலுக்கே போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஏன்னா நான் தான் சாமி கும்பிடலையே தவிர என் குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா ஆளும் மிச்ச ஆளும் சாமி கும்பிட்றாங்கல்ல, அவனுடைய சுயமரியாதையை பாதிக்கப்படக்கூடாதுல்ல.
ம்.
அவன் அவன் என் வீட்டில் இருக்கிறவன் கோயிலுக்கு போகிறான்ல, அவன் கோயிலுக்கு போகும்போது அங்கே கோயில் வாசலில் யார் உக்காந்துருக்கா?
ம்.
பாப்பான் உக்காந்துருக்கான்ல.
ம்.
அப்போது என் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை வந்து பார்ப்பான் அவமானப்படுத்தினா அந்த அவமானம் யாரை அவமானப்படுத்தின மாதிரி ஆகும்? என்னை அவமானப்படுத்தின மாதிரி ஆகும்ல. அப்போ அவனுடைய உரிமைக்காக நான் போராடுறேன்னு சொல்லி தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களில் போராட்டத்தை கையில் எடுத்தார். அப்போ முதலமைச்சராக இருந்தவர் யார்? மு க ஸ்டாலினுடைய அப்பா. அப்பா யாரு? கலைஞர் மு கருணாநிதி தான் இருந்தார் அப்போ. அப்போ தான் அப்போ என்ன சொல்கிறாருன்னு கேட்டேன்னா, க கலைஞர் தாத்தா வந்துக்கிட்டு பெரியார்கிட்ட, நாம் கவர்மெண்ட்டில் இருக்கும்போது நீங்கள் போராடலாமா? நீங்கள் போராடுறதுக்கு நாங்கள் அனுமதிப்போமா? நீங்கள் சொல்கிறத நாங்கள் செய்கிறோம்ல, எதுக்கு போராட்டம் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை, நம்மளும் நீங்கள் கவர்மெண்ட் வச்சு நடத்துகிறீங்க, கவர்மெண்ட்டுக்கு பிடிக்காத விஷயங்களை நாங்கள் செய்யும்போது நான் நீங்கள் வந்து எங்களுக்கு எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் என்ன பண்ணார்? போராட்டத்தை நடத்தினார். போராட்டத்தை நடத்தினதின் விளைவாக இப்போ அனைத்து ஜாதிக்காரங்களும் வந்துக்கிட்டு அர்ச்சகர் ஆகலாங்கிற சட்டம் வந்துருச்சு. சட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு? இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் பேர் என்னது?
ம். முதல்ல
முக இது என்னது? எம் கே ஸ்டாலின்.
இருக்கு.
சரியா? ஸ்டாலின் வந்து அந்த சட்டத்தை கொண்டுட்டு வந்தார். இந்த சட்டத்தின் மூலமாக தான் இங்கே தமிழ்நாட்டில் கூடிய அனைத்து கோவில்கள்லையும் நம்மளை மாதிரி ஆட்கள் இருக்காங்க தெரியுமா?
ம்.
பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க எல்லாருமே கோயிலில் பூசாரியாக போகலாம். பார்ப்பான் உட்காந்து மணி அடிக்கிறான் பத்தியில, அந்த மணி அடிக்கக்கூடிய வேலையை நாமளும் செய்யலாம். ஆனால் வடநாட்டில் பாரு, இன்னும் எவ்வளவு எவ்வளவு காட்டு மிராண்டித்தனமாக எல்லா பயிலும் பிடிச்சி போலீஸில் பிடிச்சி கொடுக்குறாங்க. இது எவ்வளவு கொடுமையான விஷயம். சரி, ஒன்றும் இல்லை, இப்போ நீ வடநாட்டில் பிறந்திருந்தேன்னு வச்சுக்கோ, உன் நிலைமையை யோசனை பண்ணிப்பார். இன்னைக்கு தென்னாட்டில் நீ பிறந்துட்ட, பெரியார் பிறந்த இடத்துல வந்து நீ பிறந்துட்ட, அதனால் இன்னைக்கு ரொம்ப வசதியாகவும் ஸ்கூலுக்கு போய்கிட்டு நல்லபடியாக சாப்பிட்டுட்டு நல்லபடியாக ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு நல்லபடியாக அடிஷ்னல் ஒர்க்கெல்லாம் செய்கிற, டைப்பெல்லாம் அடிக்கிற இல்லை, டைப் அடிச்சுட்டு விழிப்புணர்வு வீடியோலாம் போடக்கூடிய அளவுக்கான ஒரு வாய்ப்பு சூழல் வந்து தமிழ்நாட்டில் உனக்கு ஏற்பட்டிருக்கு.
ம். ம்.
ஆனால் இதே வடநாட்டில் நீ பிறந்திருந்தேன்னா உன் நிலைமை என்ன இருக்குன்னு தெரியுமா? பள்ளிக்கூடத்துக்கு முதல்ல நீ போக முடியாது, புரியுதா? பள்ளிக்கூடத்துக்கு போகிறத வந்து குற்றம்னு சொல்கிறான். யார் சொல்கிறான்? பார்ப்பான்னு சொல்கிறான். அந்த ஐயர் இருக்கான் பத்தியில, அவன் சொல்கிறான்.
ம்.
ஏன்னா நீ போய் கீழ் ஜாதிக்காரன் போய் வேலை, கீழ் ஜாதி வேலையை பாரு, உன் குடும்பத்துக்கு கொடுத்துருக்கூடிய வேலையை பாரு, நாங்கள் தான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். அப்படி வந்துட்டு இதை பள்ளிக்கூடத்துக்கு நீ வந்தேன்னா உன்னை அடித்து விரட்டி விட்டுருன்னு சொல்லி பள்ளிக்கூடத்தை ஃபுல்லாக வடநாட்டில் என்ன பண்ணுறான்? இழுத்து மூடுறான். அப்படி இழுத்து மூடின பள்ளிக்கூடத்தோட எண்ணிக்கை எத்தனை? உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை பள்ளிக்கூடத்தை மூடினாங்க?
நிறைய.
ஐயாயிரம் பள்ளிக்கூடத்தை மூடினாங்க. இது நல்லதா?
ம்ஹும்.
இது எவ்வளோ பெரிய கொடூரம். கல்வி கற்காத இந்த சமூகம் நல்ல சமூகமாக இருக்குமா? யோஸ் இருக்காது.
இருக்காது.
காரணம் என்ன தெரியுமா? காட்டு மிராண்டிகளாக நம்ம பசங்க போயிடுவாங்க. ஒரு மனிதன் நல்லபடியாக வளர்ந்து வர்றதுக்கு என்ன தேவை?
ப- படிப்பு.
படிப்பு, கல்வி தேவை. சமூகம் நல்லபடியாக வளர்றதுக்கு கல்வி தேவை. அந்த கல்வியின் மூலமாகத்தான் அனைத்து விழிப்புணர்வையும் நம்மளால் அடைய முடியும். என்ன சொல்கிறது?
ம்.
அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக அநீதிகளை எதிர்ப்பதற்கு நமக்கு என்ன தேவை?
கல்வி.
கல்வி தேவை. கல்வியின் மூலமாகத்தான் நம்ம ஒரு விஷயத்தை அடைய முடியும். அதனால் இந்த இந்த வெளியில் நிப்பாட்டி வச்சுருக்காங்க தெரியுமா, அந்த பூசாரிகள், அந்த சாமி கும்பிட்றவங்க இருக்காங்க தெரியுமா, அவங்க எல்லாருமே உள்ளே போவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாம் செய்யணும்.
ம்.
சரியா?
ம்.
செய்வோமா நம்ம?
சரி,
ரைட்டு, நல்லது, மகிழ்ச்சி. நாளைக்கு ஒரு வீடியோ சந்திப்போம்.
நாளைக்கு ஒரு வீடியோ சந்திப்போம்.
Bye sir.
பாய்.
ரைட்.